வணக்கம். இன்றைக்கி நம்ம வந்து சமையல் வீடியோ பார்க்கலங்க. நாங்கள் வந்து ஒரு கோவிலுக்கு போயிருக்கோம், ஒரு வேண்டுதலை செய்யறதுக்கு. இந்த கோயிலில் வந்து நம்ம வேண்டு என்ன குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இந்த கோயிலில் வேண்டிக்கிட்டால் குழந்த பிறக்கும் வாங்க. இந்த கோவில் வந்து தேரெல்லாம் செஞ்சிகிட்ருக்காங்க. நாங்கள் போகும்போது பாருங்கள், தேரெல்லாம் அழகாக செஞ்சிக்கிட்டு இருக்காங்க. நல்லாயிருக்கு, செய்கிறத பார்க்கும்போதே ஒரு அழகாக இருக்குது. இந்த கோவில் எங்கே இருக்குதுன்னு கேட்டிங்கன்னா, கும்பகோணத்துக்கு பக்கத்தில் முல்லைவனநாதர் கர்ப்ப ரக்ஷாம்பிகை அந்த கோயிலுக்கு குழந்தை இல்லாதவங்கெல்லாம் இங்கே வந்து வேண்டிக்கிட்டால் உடனே குழந்தை பிறக்கும்பாங்க. நாங்கள் வந்து எங்களுக்கு நாங்கள் வேண்டிக்கிட்டோம், எங்கள் மருமகளுக்காக, பையனுக்காக. அதில் வந்து எங்கள் பேர குழந்த பிறந்தது. அதுக்கு நாங்கள் வந்து எடைக்கு எடை சக்கரை வாங்கி வைக்கிறோன்னு வேண்டியிருந்தோம். அதுக்காக தான் இன்றைக்கி நாங்கள் வந்திருக்கோம். அது மாதிரி நிறையா பேர் வந்து தொட்டில் ச தொட்டில் ஆட்டிட்டு போகிறாங்க. வெள்ளி தொட்டில், தங்க தொட்டில்னு அது மாதிரிலாம் வேண்டுதலை. அப்புறம் குழந்த இல்லாதவங்க நெய் வாங்கி கொடுத்து அர்ச்சனை பண்ணி கொடுத்து அதை சாப்பிட சொல்கிறாங்க. அவங்களுக்கு வந்து குழந்த தரிக்குங்கிறாங்க. இது கண்கூடாக உள்ளது தான் இது நடக்கிறது. இது முல்லைவன நாதர். அதுக்கு பாருங்கள், முல்லை மரம் அப்படியே சைடில் இருக்குது பாருங்கள். அவருக்கு தலை விருட்சகம் இது. அவங்களுக்கு நல்லா இந்த கோவில்லாம் சுற்றுப்புறம்லாம் பார்க்கும்போது நல்லாயிருக்கு. இது வந்து கர்ப்பரக்ஷாம்பிகை சன்னதி. இந்த இடம் நம்ம போய் அங்கே என்ன வேண்டுதல் செய்கிறோமோ அது அப்படியே நடக்குது குழந்தை இல்லாதவங்களுக்கு. இது வந்து நாங்கள் வெளிப்புறம் தான் நாங்கள் எடுத்திருக்கோம் வீடியோ. உள்ளே வந்து நம்ம கேமராலாம் எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொல்லிட்டாங்க. அதனால் நாங்கள் எடுக்கலை. இது நீங்கள் வந்து வெளியிலலாம் பார்க்குறதுக்கும் இது நல்லாயிருக்கும். நல்லா தோட்டம் அது இதெல்லாம் நல்லாயிருக்கும். அந்த சுற்றுப்புறம்லாம் பார்க்குறதுக்கும் உங்களுக்கு. நீங்கள் வந்து குழந்தை இல்லாதவங்க இந்த மாதிரி இந்த கோயிலுக்கு போய் ஒரு அர்ச்சனை பண்ணிவிட்டு நெய் வாங்கி கொடுத்து இதை பாருங்கள், நாங்கள் எடைக்கு எடை இப்போ எங்கள் பேர பிள்ளைய உட்கார வச்சு பக்கத்தில் சர்க்கரை ஒரு அந்த என்ன எடை இருக்கோ அந்த குழந்தை அதுக்கு ஈக்குவலாக நம்ம சர்க்கரை வாங்கி வச்சிடணும். நாங்கள் சர்க்கரை வாங்கி வச்சுருக்கோம் வேண்டிக்கிட்டு. பாக்கி பேர்லாம் வாழை ப வாழைத்தாறு அதுமாரி நிறையா வெல்லம் அதெல்லாம் வாங்கி வைக்கிறாங்க. உங்களுக்கு என்ன உங்களால் முடியுமோ அதை மாதிரி அந்த வேண்டுதலை செய்கிறோன்னு நம்ம வேண்டிக்கிட்டால் உடனே குழந்த பிறக்கும். குழந்த இல்லாதவங்களுக்கு அந்த மாதிரி இல்லாதவங்க இந்த மாதிரி இந்த கோவிலுக்கு போய் வேண்டுத வேண்டிக்கிட்டு வந்தீங்கன்னா கன்ஃபார்மாக குழந்த பிறக்கும். பாருங்கள், பார்க்கும்போதே எப்படி இருக்குது பாருங்கள், அழகாக இருக்குது. ஒரு மன நிம்மதியும் கிடைக்கும் இந்த கோயிலுக்கு போயிட்டு வந்தீங்கன்னா. பாருங்கள், பின்பக்கம் அப்படியே பூங்காலாம் எப்படி இருக்குது பாருங்கள். பார்க்குறதுக்கு கண் கண் குளிர இருக்கும் இது பார்க்குறதுக்கு. இது அப்புறம் எடைக்கு எடை காசு வைப்பாங்க, அதை மாதிரிலாம் செய்கிறாங்க. அந்த மாதிரி வேண்டிட்டு போகிறவங்க நாங்களே நிறைய பேர் பார்த்தோம். வெள்ளி தொட்டிலெல்லாம் போட்டு ஆட்டி சுற்றி வந்தாங்க, பிரகாரம்லாம் சுற்றி. அது மாதிரிலாம் நிறைய எந்தெந்த ஊர்லேருந்துலாம் வந்து இங்கே வேண்டிக்கிட்டு அது நடக்குதுன்னு அந்த பிரார்த்தனையை செஞ்சுட்டு போகிறாங்க. நீங்களும் உங்களுக்கு அந்த மாதிரி போகணும் அப்படின்னு இருந்தால் இந்த கோவிலுக்கு போய் வேண்டு வேண்டிக்கிட்டு வாங்க. நல்லபடியாக குழந்தை இல்லாதவங்களுக்கு குழந்தை பிறக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்ததுன்னா ஒரு லைக்கை தட்டிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். Thank you.